ஆடடடடடா, விருதுகளோட நம்மளுடைய செலிப்ரிட்டிஸை பார்க்கும்போது ஒரு சந்தோஷ உற்சாகம் ஏற்படுது. எஸ், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய பிரியங்கா மாகாப்பா. கண்டிப்பாக வந்து பயங்கர ஒரு வைபோட அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. எஸ், ஃபஸ்ட்டு சின்ன மருமகள் சைட்லேருந்து பார்க்கலாம். ஸோ இந்த விருது வழங்கும் விழாவில் அவங்களுடைய ஒரு அப்டேட். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஸோ நம்மளுடைய டேரக்டர் அண்ட் ஹீரோ இவங்க கையில் மட்டும்தான் சின்ன மருமகள் சைட்லேருந்து விருது இருக்கிறது தெரியாது. ஸோ ரெண்டு விருதுகள் I think சின்ன மருமகள் வாங்கியிருப்பாங்க. கன்ஃபார்ம் பண்ணி நான் சொல்லலை, ஏன்னா யாராச்சும் வேறு ஒரு விருது வாங்கியிருந்தாங்கன்னா அவ்வளோதான், அதனால் என்னை நீங்கள் தொலைச்சிடுவீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுடைய டேரக்டர் அவர் he director award கிடச்சிருக்கும். ஹீரோ அவார்டு ஒரு வேளை நவீன் அவர்களுக்கு கிடச்சிருக்கலாம். ஏன்னா சின்ன மருமகளும் நல்ல டிஆர்பியை நிறைய இடங்கள் எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஐஎன்ஆர் துணைக்கு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விருதுகள். ஸோ அதில் பார்த்திங்கன்னா டிஓபி, அதாவது டிஓபி சரவணன் சார் தென்றல் வந்து என்னைத்தொடும் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த சீரியலுமே அவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் காமிச்சிருந்தாரு. அவருக்கு டிஓபி அவார்டு சரவணன் சாருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி சின்ன மருமகளுக்கும் டேரக்டர் நவீனுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஃபைண்ட் ஆஃப் the year, நீங்கள் எந்த விருதை நினைக்கிறீங்களோ, நான் ரெண்டு விருதை நினச்சேன். ஒன்று விக்காக்கு, இன்னொன்று ஃபைண்ட் ஆஃப் the இயரில் சோழன் கேரக்டருக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா ரீசன்ட் டைமில் அவரோட ஆக்டிங் பார்த்து நான் கொஞ்சம் யோசித்த விஷயம் என்னென்னா, ஒரு மனுஷன் எமோஷ்னல் காட்டுறாரு, தில்லாலங்கடி காட்டுறாரு, அப்புறம் எப்படி சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கிட்டையும் சமாதானப்படுத்துகிற விஷயங்கள், வித்தைகள் அப்படின்ட்டு இருக்கு. ஒருக்கா பார்த்தீங்கன்னா பட்டையை போட்டுட்டு கால்லேயே விழுவார். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சாரி சொல்கிறதுக்கும் இறங்கி போவார். அவருடைய வா வார்த்தைகள் ஜாலங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒருத்தருக்கு கிடைக்குன்னா அது அரவிந்துக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே விருதை வாங்கியிருக்கார் பிஹைண்ட் வுட்ஸ்லுமே பேர் அவார்டு. இதை தருணத்தில் அவருக்கு ஃபைண்ட் ஆஃப் the year ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சோழன் அவர்களுக்கு, அரவிந்த் அவர்களுக்கு. ஸோ புட்டிங் யங் பேர் அப்படிங்கிற அவார்டு வந்து நம்மளுடைய கதிர் ராஜிக்கு கண்டிப்பாக வந்து நிச்சயமாக அவங்களுக்கு இந்த விருது வந்து தகுதியானது. ஏன்னா அவங்க வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இனிமேல் அவங்களோட சைடில் நம்ம சீன்ஸ் எதிர்பார்க்குறோம் ஃப்யூச்சரில். ஆனாலும் வண்டி ரொம்ப நாளாக தள்ளிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க அப்படிங்கிறதான். ஒருக்கா லவ் வர மாதிரி கொண்டு வருவாங்க, அப்புறம் பார்த்தா யூட்டன் அடிச்சிடுறாங்க. இருந்தாலும் பொறுமையாக அவங்களோட காதல் காட்சிகளை வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயம் நம்ம ஷாலினிக்கும் ஆகாஷ்க்கும் கிடச்சிருக்கு. அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இதுக்கு மேலே நமக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயம் விக்காவுக்கு. ஸோ ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படின்ட்டு இதில் ஃபேவரட்டாக என்ன கேட்டகரி அப்படின்ட்டு கேட்குறீங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் விருது கிடச்சிருக்கு, அவ்வளோதான். ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கும் கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே யாருக்கும் விருது கிடைச்சது இன்னும் பின் ட்ராப் சைலண்டில் கிடக்கு. உண்மையாகவே சொல்லணும்னா இந்த அப் அப்டேட்டுமே வந்து டெக்னிக்கல் சைட்லேருந்து குறைவாக தான் வந்துச்சு. அங்கேருந்து யாரோ வீடியோ போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அப்டேட் மூலமாக தான் கலெக்ட் பண்ணோம். இப்போ சின்ன மருமகளை ஒரு அழகாக அப்டேட் கொடுத்துருக்காங்களே, ஆங்க ஆமாங்க நாங்கள் வாங்கிட்டோன்ட்டு, அது மாதிரி யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் டோட்டலாக விருது வாங்காதவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்கிறதுனா, இப்போது நவீனுக்கு கொடுத்த விருது வந்து நான் வெற்றி வசந்துக்குன்னு நினைப்பேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருமே வெ- வெங்கட்லேருந்து கதிர்ராஜிலேருந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரவணனும் சூப்பராக பண்ணியிருப்பாரு, செந்திலும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் சுவாமி, உண்மையுமே சொல்லணும்னா சுவாமி மகாநதி நினச்சின்னா எல்லா விருதும் அவங்களுக்கு தான் நினைப்பேன். அது மாதிரி எல்லாருமே தகுதியானவங்க தான். ஏதோ ஒரு சிலருக்கு தான் அந்த விருதை கொடுக்கணுங்கிறது ஒரு கட்டாயம், அப்படிதான். இந்த சீரியலும் டிஆர்பி எடுத்திருக்கு, எல்லா விருதும் அந்த சே சீரியலுக்கே கொடுக்க முடியாதுல்ல அப்படின்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பகிர்ந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில சேனலில் பார்த்திங்கன்னா ஒரே அந்த ப்ரைம் டைமில் இருக்க சீரியல் மட்டுமே ஒரு எட்டு விருது பன்னெண்டு விருது அப்படி வாங்கும். இந்த தடவை கொஞ்சம் பகிர்ந்து கொடுத்தது நிச்சயமாக ஒரு சந்தோஷமான விஷயம், எல்லாத்துக்கும் ஒரு உற்சாகம் அப்படிங்கிறதான். ஸோ இருந்தாலும் ஃபேவரட் அண்டு பெஸ்ட் அப்படின்னு கேட்டகரியை ரெண்டாக பிரித்து இன்னும் விருதுகள் கொடுத்துருக்கலாம். ஓகேவா, வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் மேற்கொண்டு விருதுகள் பற்றி. இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி தான், ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஈக்குவல் ப்ரியாரிட்டி கிடச்சிது. ஏன்னா இப்போது சோழனுக்கும் கிடச்சிருக்கு, கதிர்ராஜுக்கும் கிடச்சிருக்கு, விக்காவுக்கும் கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது அஃப்கோர்ஸ் சின்ன மருமகளுக்கும் கிடச்சிருக்கும் போது அது ஒரு கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. பட் எஸ்ஏ பற்றி தெரியல, நிச்சயமாக அவங்களும் எப்படி சொல்கிறதுனா வில்லி கேரக்டர்லேருந்து அம்மா மரு மாமியார் கேரக்டர்லேருந்து அது மாதிரி எல்லா கேரக்டருக்குமே அங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அப்பா கேரக்டரு, மகாநதியில் தாத்தா கேரக்டர், இதெல்லாம் நான் ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் உங்களுடைய கருத்துக்கள். So stadium.